Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம நவராத்திரி ரெண்டாம் நாளுக்குரிய புளியோதரை வந்து பிரசாதம் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம புளியோதரைக்கான பொடிகளை பார்ப்போம். ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, நாலு காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் போல் சீரகம், அரை ஸ்பூன் போல் வெந்தயம், ஒரு நாலு மிளகு. ஸோ இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நவராத்திரியில் பார்த்திங்கன்னா அம்பிகைக்கு ரொம்ப விசேஷமானது. ஒவ்வொரு அம்பிகைக்கோட ஸ்வரூபத்தையும் நம்ம வணங்குவோம். ரொம்ப விசேஷம் பார்த்திங்கன்னா ராஜராஜேஸ்வரி. இரண்டாம் நாள் நவராத்திரிக்கு ரொம்ப விசேஷம்னு பார்த்திங்கன்னா ராஜராஜேஸ்வரி தாய்க்கு ரொம்ப விசேஷமானது. கௌமாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கான நெய்வேத்தியம் இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா புளியோதரை. ஸோ புளியோதரை சுண்டல் செய்து வச்சு ஈவினிங்கில் நம்ம கொலுவுக்கு முன்னாடி இந்த நெய்வேத்தியெல்லாம் வச்சுட்டு சுவாமியை வணங்குவோம். ஸோ நவராத்திரி ஒன்பது ராத்திரியும் பார்த்திங்கன்னா அம்பிகையோட ஒரு ஒரு ஸ்வரூபத்தையும் நம்ம வணங்குவோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா கௌமாரி அவங்கள நம்ம வணங்குறோன்னும் போது ரொம்ப தைரியத்தை அவங்க நமக்கு கொடுக்கக்கூடியவங்க. அதனால் நமக்கு நிறைய செல்வம் புகழ் என்ன இருந்தாலும் ஒரு தைரியம் இருக்குது அப்படின்னும் போது நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். ஸோ ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்கக்கூடியவங்க கௌமாரி. ஸோ அவங்களுக்கு இரண்டாம் நாள் ரொம்ப விசேஷமானது. ஸோ அவங்களுக்கான நெய்வேத்தியம் பார்க்கும்போது புளியோதரை இன்றைக்கி ரொம்ப சிறப்பானது. ஸோ விதியை திதி இன்றைக்கி இந்த திதியில் நம்ம இந்த நெய்வேத்தியம் செய்து அம்பிகையை வணங்குறோன்னும் போது சகல செல்வங்களும் பார்த்தா நமக்கு வீடு தேடி வரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. கூட ஒரு நாலு காஞ்ச மிளகாவையும் போட்டுட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துப்போம். ஸோ இப்போ நெய்வேத்தியம் செய்கிறோன்னும் போது நம்ம வந்து சாதத்தை வந்து பச்சரிசி போட்டு கொஞ்சமாக வந்து என்ன பண்ணுங்கள், நல்லெண்ணெய் போட்டு ஒரு ஒரு விசில் போட்டு சாதம் எடுத்துக்கோங்க. புளியோதரை நம்ம செய்கிறோன்னும் போது நெய்வேத்தியத்துக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. புளியோதரைக்கு நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் இன்றைக்கி நான் நல்லெண்ணெய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு, ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், அதே மாதிரி ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சீரகம், ரெண்டு மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு அஞ்சு முந்திரி போல் போட்டுக்கோங்க. வேர்க்கடலை இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இப்போ நெய்வேத்தியம் செய்கிறோம், சிறப்பாக வந்து நவராத்திரி ஸ்பெஷலாக செய்கிறோன்னும் போது கொஞ்சம் நம்ம முந்திரி போட்டுட்டோன்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக முந்திரி போட்டிருக்கேன். நெல்லிப்பழ அளவுக்கு என்ன பண்ணுங்கள், புளியை வந்து ஊற வச்சு இதை வந்து நல்லா கெட்டியான பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க.
ஸோ நவராத்திரி ஒன்பது ராத்திரி, அந்த ஒன்பது ராத்திரியும் பார்த்திங்கன்னா அம்பிகைக்கு ரொம்ப விசேஷமானது. அதில் ஒவ்வொரு அசுரனையும் ஒவ்வொரு ரூபத்துலேயும் வந்து அம்மன் வந்து வதம் செய்வாங்க. லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா மகிஷாசுரனை வர்தனம் வர்த்தம் பண்ணி மகிஷாசுர மர்தினி அப்படின்வாங்க. ஸோ அது நம்ம லாஸ்ட் அன்னைக்கு என்ன சிறப்பு என்னென்ன நெய்வேத்தியம்ன்றதை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் Viji Thiags சேனலை பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக உங்களுக்கு வரும். ஸோ இன்றைக்கி ரெண்டாவது நாள் கௌமாரி அவங்களோட நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா புளியோதரை. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இந்த மாதிரி திக்காக எடுத்து ஊற்றிக்கோங்க. எப்பயும் நீங்கள் புளியோதரை கலரும் போது இதை மாதிரி திக்காக எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக வந்து எடுக்கக்கூடாது. இதை மாதிரி திக்காக எடுத்திங்கன்னா தான் நெய்வேத்தியம் செய்கிற புளியோதரை பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்கும். யாருக்குன்னா பிரசாதம் கொடுக்கும்போதும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் சாதத்தில் உப்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் போல் தான் நான் இந்த புளியோதரைக்கு இதை போட்டுக்க போகிறேன், உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா கூடி வருது. முதல்ல நம்ம எண்ணெய் போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த டைமில் நம்ம சாதம் கலக்கிறதுக்கு முன்னே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பச்சை கருவேப்பிலை என்ன பண்ணுங்கள், இப்போ ரெண்டாவது கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடர் என்ன பண்ணுங்கள், இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாதி பவுடர் வந்து சாதம் கலந்ததுக்கப்புறம் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருது. இந்த டைமில் நம்ம வச்சுருக்க அந்த சாதத்தை அதில் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் நல்லெண்ணெயும் கொஞ்சம் உப்பும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் போட்டிங்கன்னா உங்களுக்கு சாதம் பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக வரும். நெய்வேத்தியம் யாருக்குன்னா செய்கிறோம் அப்படின்னு கொடுக்குறோன்னும் போது நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக இதை மாதிரி இருந்தால் தான் நமக்கு சாதம் நல்லாயிருக்கும். அதனால் எப்பயும் உதிரியாக சாதம் வரணும் போது நீங்கள் கொஞ்சமாக சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா புளியோதரை நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நவராத்திரி ரெண்டாம் நாளுக்குரிய கௌமாரி அம்மனுக்கான நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா புளியோதரை. இதை மாதிரி நம்ம செய்து வச்சுட்டு நம்ம சுவாமி ஸ்லோகம் பாட்டு எல்லாம் பாடலாம். நமக்கு பாட தெரியல அப்படின்னும் போது சிம்பிளாக நான் சொல்லித்தர இந்த ஸ்லோகத்தை நீங்கள் மூணு தடவை சொன்னீங்கன்னாவே போதும். ஓம் சிகி வாகனாய வித்மஹே சக்தி அஸ்தாய தீமஹி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். ஸோ இந்த ஸ்லோகத்தை நீங்கள் மூணு தடவை சொல்லிவிட்டு அம்மனுக்கு இந்த புளியோதரை நெய்வேத்தியம் பண்ணுங்கள். அப்புறம் சுண்டல் இதை நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிங்கன்னா நமக்கு ராஜராஜேஸ்வரோட அருள் கிடைக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறு செல்வங்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நவராத்திரி ரெசிபீஸும் அதுக்கான சிறப்புகளும் நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும் என்பது Viji Thiags சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் போட்டிட்டு.